அங்கிள், மழை விட்ட பின்னும் மழை அரசியல் இன்னும் முடியவில்லையே. ஆம் வெண்ணிலா, நாம் என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். புயல் எப்போது உருவாகும், அதன் பாதை என்னவாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே சொல்லலாம். ஆனால் புயல் எவ்வளவு நேரம் ஒரே பகுதியில் நிலை கொண்டிருக்கும் என்பதை யாரும் கணிக்க முடியாது. மிக்ஜாம் புயல் பதினாறு முதல் பதினெட்டு மணி நேரங்கள் சென்னைக்கு அருகிலான கடல் பகுதியில், அதாவது முப்பத் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு பிறகு சென்னையில் குறுகிய காலத்தில் அதிக மழை பெய்தது இதுவே முதல் முறை. எனவே நாற்பத்தி ஏழு ஆண்டுகளில் இல்லாத அளவிலான கனமழை இது என கூறலாம். அங்கிள், இவ்வளவு மழைநீர் வடிகால் பணிகள் நடந்தும் ஏன் தண்ணீர் வடியவில்லை? பல்வேறு காரணங்களுக்காக நீர்வழிப்பாதைகள், ஆறுகள் நகரங்களில் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. தண்ணீர் பூமியின் உள் செல்வதற்கான நிலம் குறைந்து கொண்டே வருகிறது. பெய்யும் மழையில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் ஆறுகளில் கடல்களில் கலக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்யும் மழை அனைத்தும் கூவம், அடையாறு, கொசஸ்தலை ஆற்றில் மட்டும்தான் வடிய முடியும். இவற்றின் முகத்துவார பகுதிகளில் கடலில் இரு நாட்களாக உயரலை எழுந்த வண்ணம் இருந்ததால் இரு நாட்களில் கிடைத்த அதிக மழையின் ஒரு சொட்டு கூட கடலுக்கு செல்ல முடியாமல் மாநகரில் கிடைத்த இடங்களில் தேங்கியது. இதற்கு என்ன தீர்வு? ஜப்பானில் நகரங்களின் நடுவில் நீர்நிலைகளை உருவாக்குகிறார்கள். சுனாமி ஊருக்குள் புகுவதை தடுக்க கடலோர பகுதியில் பெரிய கான்கிரீட் பள்ளங்களை ஏற்படுத்தியுள்ளனர். சுனாமி வரும்போது கடல் நீரை அந்த பள்ளங்கள் உள்வாங்கிக் கொள்கின்றன. சுனாமியின் தாக்கம் முடிந்ததும் கடல் நீரை வெளியேற்றி விடுகின்றனர். மழை நீரை கடல் உள்வாங்காத போது இது போன்ற பள்ளங்களை ஏற்படுத்தி மழை நீரை நிரப்பலாம். நவி மும்பை பகுதியிலும் இவ்வாறு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
வளர்ச்சி திட்டம் என்ற பெயரில் சாலைகளை அகலப்படுத்த நிலத்தை கையகப்படுத்தி ஏராளமான அடுக்குமாடி குடியிருப்புகளை இரக்கமின்றி அரசு இடிக்கிறது. அதுபோல மாநகரில் உள்ள நீர்வழி தடங்களையும் அகலப்படுத்த அவற்றை ஒட்டிய நிலங்களை அரசு கையகப்படுத்த வேண்டும். அங்கிள், சுனாமிக்கே தேசிய பேரிடர் அறிவிக்கவில்லை, இந்த மழைக்கு நாங்கள் அறிவிக்க மாட்டோம் என்று நிதியமைச்சர் நிர்மலா அவர்கள் கோபமாக சொல்லியிருக்கிறாரே. சுனாமி ஏற்பட்டது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. அதற்கு சில வருடங்களுக்கு பிறகுதான் தேசிய பேரிடர் ஆணையமே அமைக்கப்பட்டது என்பதை அறியாமல் பேசுகிறார். கேட்டதும் கொடுப்பதற்கு நாங்கள் என்ன ஏடிஎம்மா? உங்கள் அப்பன் வீட்டு காசையா கேட்கிறோம்? சல்லி காசு கூட தரமாட்டோம். மழையால் பாதிக்கப்பட்ட இந்திய மக்களுக்கு தேவை உடனடி நிவாரணமே தவிர இது போன்ற வாய்ச்சண்டை வசனங்கள் இல்லை. ஒன்றிய அரசு பணமில்லை என்பதை கூட ஏன் திமிராக பதிலளிக்கிறது? மக்களிடம் சென்று வாக்கு பெற்று எம்பி ஆகாத ஒருவரிடமிருந்தோ, தமிழகத்தின் தயவின்றி மத்தியில் ஆட்சி அமைத்த ஒரு கட்சியிடமிருந்தோ வேறென்ன எதிர்பார்க்க முடியும்? நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.